ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இனிப்பு கச்சாயம் ரெசிபி தான் பார்க்க போறேங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இன்ஸ்டன்டா ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னாலோ இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வந்திருக்கப்போ டக்குன்னு ஏதாவது செய்யணும்னாலோ இந்த மாதிரி கச்சாயம் செஞ்சு பாருங்க. ஹெல்த்தியாவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாவும் செஞ்சிடலாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான இந்த இனிப்பு கச்சாயத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்க மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நார்மலா உப்புமா செய்யற ரவை தான் சேர்த்திருக்கேன். கால் கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரக்காக அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சேர்த்த அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல கால் கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்க வேணும்னா முக்கால் கப் அளவு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் நல்லா முழுமையா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம கரைஞ்ச வெல்லத்தை நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவோட வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சு ஊத்திக்கலாங்க. முழுசாவே ஊத்திக்கலாம். தூசுக்கல்லெல்லாம் இருக்குங்கிறனால நான் இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா சுத்தமான வெல்லமா இருந்தா நீங்க அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு இதோடவே ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. நான் விதையை மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்திருக்கேன். ஏலக்காய் பொடி இருந்தா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் வெல்லத்தை சூடா சேர்த்துருக்கிறனால ஃபர்ஸ்ட் கரண்டியில கலந்து விட்டுக்கிறேன். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மாவு நல்லா டைட்டா இருக்கு. நமக்கு நல்லா இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியா இருக்கணும் மாவு, அந்த அளவு இருக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா மாவை லூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கலாங்க. இப்ப மாவை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். நம்ம எடுத்து போடும் போது நமக்கு ஒரு போண்டா மாவு மாதிரி இருக்கணும். நான் எக்ஸ்ட்ராவா ஒரு அரை கப் அளவு தண்ணி வந்து சேர்த்திருக்கேங்க. பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்ப நம்மளோட கச்சாயம் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு வாட்டி கை வச்சு நல்லா அடிச்சு நம்ம கலந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அடிச்சு கலந்துட்டேன். ஒரு ஒரு நிமிஷம் போல இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேங்க. மாவு நமக்கு இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும் கச்சாயம் போடுறதுக்கு. இப்ப கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம கரெக்ட் கச்சாயம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுல பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டா கிடைக்கும். உங்களுக்கு டைம் இருந்தா ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் விட்டு கூட நீங்க செய்யலாங்க. நான் உடனேவே செய்யறனால கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திட்டு மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கலாம். நம்ம கச்சாயத்தை போடும் போது மீடியம் ஃபிளேம் கொண்டு போயிடுங்க. இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்கு. கச்சாயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் கையிலேயே போட்டுக்கிறேன். நீங்க வேணும்னா ஸ்பூன் யூஸ் பண்ணியோ இல்ல கரண்டி யூஸ் பண்ணி கூட மாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப எண்ணெய் கொள்ற அளவுக்கு கச்சாயம் வந்து உள்ள சேர்த்துட்டேன். சேர்த்த உடனேயே திருப்பி விடாம ஒரு செகண்ட் கழிச்சு மெதுவா வந்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லா கச்சாயமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நமக்கு ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கோதுமை இனிப்பு கச்சாயம் சூப்பரா ரெடிங்க. நான் மீதி இருந்த மாவுலையும் இதே போல கோதுமை கச்சாயத்தை சுட்டி எடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மேல நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் சாஃப்டான கோதுமை கச்சாயத்தை நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.